ஏம்பல போகிற?
எப்போ பார்த்தாலும் ரைட் சைடில் அவளே தான் உட்கார வைக்கிறீங்க. நான் தானே உட்காருவேன்னு சொல்கிறேன். எங்கேயாவது என்ன உட்கார வைக்கிறீங்களா?
ஹார்ட்டு எந்த பக்கம் இருக்குது?
லெஃப்டில் தான்.
போனை கொடுங்க. எப்போதாலும் ஃபோன் பார்த்துட்டே தான் சோறு திம்பிங்களா? ஃபோனை பார்க்காத சோறு தின்னுங்க, அப்பதான் சாப்பாடோட ருசி தெரியும். சாப்பிட்ற சாப்பாடு உடம்புல ஒட்டும்.
என்ன குழம்புல உப்பே இல்லை, காரமே சுத்தமாக இல்லை, சோறு வேற கொல கொலன்னு ஆக்கி வச்சிருக்க, ஒரு டேஸ்ட்டே இல்லையே. என்ன குழம்பு வச்சிருக்க, நல்லாவே இல்லையே, எப்படி சாப்பிட்றது?
எப்பா சாமி இந்தாங்க உங்க ஃபோனை பார்த்துட்டே நீங்க சோத்தை தின்னுங்க. ஏங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழணும்னா என்ன பண்ணணும்?
எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழணும்னா அடுத்த ஜென்மத்தில் நம்ம பணமாக தான் பிறக்கணும். ஏங்க உங்கள்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க அப்படின்னு. நீங்கள் ஃபோன் பண்ண ஆரம்பித்தா போதும், எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு மேலே ஃபோன் பண்ணாதீங்க.
எங்க ஃபோனை கூட. ஏய் எப்படியாவ, எதுக்கு என் புருஷன் ஃபோன் பண்ணிட்டே இருக்க? என் புருஷன் ஃபோன் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஃபோன் பண்ணிட்டே இருக்க. உனக்கு வெக்கமான சூடு சொன்ன எதா இருக்கா? இதுக்கு மேல என் புருஷன் ஃபோன் பண்ண அவ்வளோதான் சொல்லிவிட்டேன். ஒழுங்கா ஃபோனை வைடி. யாருங்க அவ?
உங்கள் அம்மா
உங்க பொண்டாட்டி பத்தி சொல்லுங்க.
மாதத்தில் 1ஆம் தேதி மட்டும்தாங்க இவ பாசக்காரியாக இருப்பாள், மற்ற நாள் ஃபுல்லாக பைத்தியக்காரியாக இருப்பாங்க.
சார் நான் கிளம்புறேன்.
கிளம்புறியா? இந்தா, புடி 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 புடி. எப்பா
இப்போ தாண்டா எனக்கு நிம்மதி. ஒரு மாசம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு 6 நாள்ல போறப்பார், ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வாப்பா.
கரெக்ட். ஒரு மாசம் இருக்க வேண்டிய ஆளு 6 நாள்ல கிளம்புறானே சந்தோஷப்படுறீங்க. ஆனா ஒரு மாசம் இருந்து செய்ய வேண்டிய வேலைய 6 நாள்ல முடிச்சிட்டேன்.
பிருந்தா, என்ன ரசத்தில் உப்பு இல்லை, புளிப்பு இல்லை, எதுவுமே இல்லை, ஒரு மாதிரி இருக்கு.
அது ரசமே இல்லை, கை கழுவுன தண்ணி.
ஏங்க செலவு கொஞ்சம் காசு கேட்டேன்.
நானும் கேட்டேன் மாமா.
இந்தாப்புல உனக்கு இந்தாப்புல.
இங்க கூட எனக்கு வெறும் பேப்பரை கொடுத்துட்டு உனக்கு 500 ரூபாயா? ஏங்க நான் மாசமா இருக்கேங்க.
அப்படியே ரொம்ப சந்தோஷம். இந்த சந்தோஷமான செய்தியை உங்கள் அப்பா அம்மா சொன்னியா?
அட போங்க, நான்லாம் அவங்க கிட்ட சொல்ல மாட்டேன்.
ஏன் என்னாச்சு?
நான் இப்படிதான் காலேஜ் படிக்கும்போது ஒரு தடவை சொன்னேன்னா அடி பின்னி எடுத்துட்டாங்க. ஏங்க இந்த சோறு தான் நீங்கள், இந்த குழம்பு தான் நான், இது ரெண்டும் சேர்ந்தாதான் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாதான் வாழ்க்கையும் ஜாலியாக இருக்கும்.
அப்போ இந்த பொரியல் என்ன வப்பாட்டியா? இதான் வாய்க்கு ருசியாக இருக்கு.
உங்க ஃபோன் நல்லா இருக்கு.
ஃபோனா 10,000 ரூபா கொடுத்து எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாரு.
உங்க நெக்லஸ் கூட அழகா இருக்கு.
இந்த நெக்லஸா? இதுவும் 1,00,000 ரூபா கொடுத்து எங்கள் வீட்டுக்காரர் தான் வாங்கி கொடுத்தாரு.
உங்க வீட்டுக்காரரும் அழகா இருக்காரு.
எங்கள் வீட்டுக்காரரா? அவரை எங்கள் அப்பா 15 லட்ச ரூபா கொடுத்து எனக்கு வாங்கி கொடுத்தாரு.
ஏய், யார் என் பின்னாடி அடிச்சது?
நான் இல்லை, இதான்.
அப்படியா? வாங்க நாம போகலாம்.
உலகத்தில் இருக்கிற எல்லா புருஷங்கக்கிட்டையும் பொண்டாட்டிங்க சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? என் பொண்டாட்டி சொல்லுவா கேளுங்க.
நானா இருக்கவும் உன் கூட குடும்பம் நடத்துறேன். இதே வேற ஒருத்தினா என்னைக்கே ஓடி போயிருப்பா.